Hi friends, welcome to our channel. இப்போ நான் எங்கே போக ரெடியாக நிற்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஷாப்பிங் போகிறோம் நாங்கள். <laughs> ஷாப்பிங்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மள ஊரில் ஷாப்பிங். அங்கே எப்போ அங்கே இல்லை ஷாப்பிங் பண்ணது. அப்போ இந்த தடவை இங்கே ஊரில் ஷாப்பிங் பண்ணலான்னு நினச்சேன். ஷாப்பிங் பண்ணது ஒன்று, இன்னொன்று என்ன இல்லை, மக்களை கொண்டு எங்கேயுமே போகல. வேளாங்கண்ணி போனது தான், மற்றபடி எங்கேயும் போகல. அது காரணம் அவிகளுக்கே போர் ஆச்சு வீட்டில் இருந்து இருந்து இருந்து. அப்போ சும்மா ஒன்று எல்லாம் ஒன்று கண்டு கறங்கி எல்லாம் வரலான்னு சொல்லி கொண்டு மக்களெல்லாம் கொண்டு நாங்கள் இன்னும் ஷாப்பிங் போகிறோம். இன்னும் இப்போ நாங்கள் ஈவினிங் 5 மணி ஆச்சுல்ல, ஈவினிங் 5 மணி ஆச்சு. மழை இல்லை, மழை இப்போ தோந்து நிற்கிது வந்து. கிளைமேட்டு நல்லா இருக்குது, நல்லா காற்று உண்டு. காற்று உள்ளது கொண்டு மழை பெய்யலை. இந்த கிளைமேட் இருந்தால் நல்லா இருக்கும், சூடு இல்லை, நல்லா இருக்குது. அப்போது நாங்கள் என்னத்தில் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோவில் தான் போகணும். ஏன்னா எங்களுக்கு பைக்கில் மக்களெல்லாம் கொண்டு போக முடியாது. அப்போ மக்களெல்லாம் கொண்டு போக முடியாது. அது காரணம் ஆட்டோ விളിச்சு போகணும். நான் ரெடி ஆயாச்சு. இனி எனக்கு தலை மட்டும்தான் கட்டணும். ரெடி ஆயாச்சு. இது என்னோடய ட்ரெஸ்ஸு. அனுஷானுக்கு டேடி எல்லாம் அங்கே ரெடி ஆகிட்டு நிற்கணும். அப்போது நான் ஷாப்பிங் போகிற வீடியோ, ஷாப்பிங் போகிறது எல்லாம் எடுக்க ட்ரை பண்ணேன். எப்போ என்ன மறக்குது வீடியோ எடுக்கணும்னு. இல்லை, எங்கே எங்கே போகும்போது வீடியோ எடுக்கணும்னு அந்த ஓர்மை வருதில்லை. அந்த எங்கே போகிறோமோ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். அதுலேயே நான் வந்து பயங்கர இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். வீடியோக்கு ஓர்மை என்ன வருதில்லை. அப்போ வீடியோ எடுக்கணும். அப்போ எல்லோரும் ரெடி ஆகிட்டு வரோம். இப்போ நாங்கள் ஷாப்பிங் பண்ணதுக்கு வேண்டி வந்தாச்சு. மார்த்தாண்டம்னு சொல்லி எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இது. பக்கம்னா ரொம்ப பக்கம் இல்லை, கொஞ்சம் தூரம் உண்டு. இப்போ வந்து ட்ரெஸ்ஸு, முதல்ல ட்ரெஸ் வாங்க போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இங்கே ட்ரெஸ்ஸஸ்க்கு கடை நிறையவே இருக்குது. நமக்கு ஏதில் போகணுன்னு கன்ஃபியூஷன் ஆகாத அளவுக்கு நிறைய கடை உண்டு. ஒன்றில் பிடிக்கலைன்னா நமக்கு இன்னொன்றில் ஏறலாம். அப்படி நிறையா சாய்ஸ் பண்ணக்கு, சூஸ் பண்ணக்கு நிறைய கடை இருக்குது. இப்போ நாங்கள் துணி வாங்க வேண்டி ஒரு கடையில் வந்திருக்கோம். இதில் வந்து அனுஷானுக்கு டேடி வந்து ட்ரெஸ் வாங்கி நிற்கி. நிறைய என்ன சொல்ல, நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன் இங்கே இருக்குது. ஷர்ட்டு, இதெல்லாம் ஷர்ட்டு, கலர் கலர் ஷர்ட்டு. இந்த கலரெல்லாம் இவங்களுக்கு போடுறது பிடிக்காது. இவங்களுக்கு ஒரு லைட் கலரு, ப்ரௌன், பிளாக், இது போலத்த கலர். இந்த பச்சை, சிவப்பு, மஞ்சள் இதொன்றும் விருப்பமே இல்லை. இந்த இங்கே பாருங்கள், ஷர்ட்டு கலெக்ஷன், எவ்வளோ கலெக்ஷன் இந்த ஷர்ட்டுக்கு. ஷாப்பிங் எல்லாம் முடித்த பிறகு நாங்கள் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, மார்த்தாண்டத்திலே ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட், ஒரு கொஞ்சம் பெருசு, நல்ல பெரிய ரெஸ்டாரண்ட்டு. அதில் வந்து டின்னர் பண்ணிட்டு போகலான்னு சொல்லி வந்தோம். நைட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, லேட் ஆச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டுன்னு. இங்கே நமக்கு இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஹோட்டலுக்கு உள்ளே இருந்து சாப்பிடலாம், இப்படி வெளியே இருந்து சாப்பிடலாம். நாங்கள் வெளியே இருக்கோம். வெளியே இப்படி நம்மளை மஷ்ரூமுக்கு ஷேப்பில் பண்ணி வச்சுருக்கணும், அங்கங்கே இருக்கிற மாதிரி. அதில் வெளியே நிறைய ரசிச்ச மாதிரி இயற்கையாட்டும் பண்ணி வச்சுருக்கணும். இங்கே பாருங்கள், மேலே ஒரு மஷ்ரூம் போல் பண்ணியிருக்காங்கன்னா கீழே இன்னொன்று பண்ணியிருக்கு, அதுக்கும் கீழே இன்னொன்று இருக்குது. நாங்கள் ரெண்டாவது மேலே ஏறதில் நாங்கள் இருக்கோம். இப்போ நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா கார்லிக் நான் தான். எங்களை ஃபேவரெட்னு சொன்னால் இந்த கார்லிக் நான். கார்லிக் நான் சாப்பிட்டு நிறைய நாள் ஆச்சு, அதனால் ஆர்டர் பண்ணோம். இங்கே நார்த் இந்தியன் ஃபுட்டு கிட்டத ஒரு கடை இதுதான்னு தோணுது, ஏன்னா வேறு எங்கேயும் நான் பார்க்கல. வேற ஒரு கடையில் ஏறிண்டு திரும்பி இறங்கி தான் இந்த கடையில் வந்தோம். இப்போ கார்லிக் நானும் பன்னீரும் ஆர்டர் பண்ணோம். ரொம்ப நாளாக இருந்து கொண்டு சாப்பிட ஆசையாக இருந்து அது கொண்டு இது நான். இப்போ ஷானு என்ன ஆர்டர் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, ஷானுக்கு நான் வேண்டான்னு சொன்னால், அப்போ அவளுக்கு வந்து நாங்கள் பிரியாணி வேணும்னு சொல்லி பிரியாணி ஆர்டர் பண்ணோம். இங்கே கொஞ்சம் ரேட், நார்த் இந்தியன் ஃபுட்டு வந்து நல்ல ரேட் அதிகம். இங்கே பாருங்கள், ஷானு பிரியாணி ஆர்டர் பண்ணி பிரியாணி சாப்பிட்டுருக்கா. நாங்கள் 3 பேரும் வந்து நான் ஆர்டர் பண்ணோம். அங்கே நார்த்தில் வந்து இது பன்னீர் எல்லாம் ரேட்டு கம்மி, ஆனால் இங்கே ரொம்ப அதிகமாக இருந்து பன்னீர் ரேட்டு, நானோட ரேட்டு. அடுத்து வந்து மாமாவுக்கு வந்து பார்சல் வாங்கிட்டு வந்தோம். அவர் இந்த நான் பிரியாணி இது போலத்ததொன்னா நைட்டு சாப்பிடாது. அவருக்கு வந்து ஆப்பம் வாங்கிட்டு வந்தோம். அதில் பார்சல் பண்ணி இதை வச்சுருக்கோம்ல, இது ஆப்பம். சாஃப்டான ஐட்டம் தான் பிடிக்கும் அவருக்கு, அதனால் ஆப்பம் பார்சல் பண்ணி வச்சுருக்கோம் அவருக்காக. அப்போ இப்போ நாங்கள் சாப்பிட்டுருக்கோம். சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு எல்லோரும் ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லி ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணி ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருக்கோம். நான் எனக்கு வேண்டான்னு சொன்னேன், இருந்தாலும் கம்பல் பண்ணி சாப்பிடணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தது நான் அனுக்கு கொடுத்தேன். அனு ஐஸ்கிரீம் சாப்பிடல, அனு வந்து ஆரஞ்சு ஜூஸ் குடித்தா. அவளுக்கு ஆரஞ்சு ஜூஸ் வேணும்னு சொல்லி அப்போ எனக்கு ஐஸ்கிரீமை வந்து நான் அனுக்கு கொடுத்தேன், அவள் சாப்பிட்டுருக்கா. அப்படி நாங்கள் ஒரு வழியாக எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு முடித்து கிளம்ப போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த ஹோட்டலோட கீழே வந்து நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி மீன் வளர்த்துனா எவ்வளோ பெரிய மீன் இருக்குன்னு பாருங்கள். இதில் ரொம்ப பெருசு, 2-3 எண்ணம் இருக்குது இதில் பார்க்கக்கு. நமக்கு இந்த ஹோட்டலில் வந்து ஃபுட் ஆர்டர் செய்தால் கொஞ்சம் டைம் எடுக்கும் கிடைக்கக்கு. அப்போ அந்த டைம் வேணுங்க நமக்கு வந்து நின்று இது போல் இயற்கையை ரசிச்சுட்டே நிற்கலாம் ஃபுட்டு வாரது வரைக்கும். இதில் மீன் வளர்க்குன்னு இன்னும் அந்த பக்கம் ஒரு தொட்டி இருந்து அதுலேயும் மீன் பிள்ளைங்க எல்லாம் இங்கே மீனில் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்படி இதை நாங்கள் கொஞ்ச நேரம் இதையும் பார்த்துட்டு இருந்தோம்னா சாப்பிட்டு முடித்த பிறகு இந்த பில்லு கொண்டு வர லேட் ஆச்சு. அது அந்த டைம் வந்து இதை நாங்கள் வந்து பார்த்து மீனெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
இந்த ஹோட்டல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் வித் ஹோட்டல் தங்குற மாதிரி உள்ளது. ரொம்ப பெருசு. நம்ம தூரண்டு நிறைய பேர் ட்ராவல் பண்ணி வரவங்களுக்கு இப்போ ஸ்டே பண்ணணுன்னா ஸ்டே பண்ணுற மாதிரி. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஹோட்டலுன்னு. கீழே ரெஸ்டாரண்ட்டு, மேலே தங்குற மாதிரி ஹோட்டலு, ரொம்ப பெருசு. அப்படி சாப்பிட்டு முடிச்சு நாங்கள் ரொம்ப லேட்டாச்சு, நைட்டு 10 o'clock ஆச்சு ஷாப்பிங் எல்லாம் முடிச்சு போகும்போது. அப்போ நாங்கள் என்னென்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கோன்னு நான் வீட்டில் போயிட்டு இன்னொரு வீடியோவாக அதை எடுக்கேன். இங்கே கார் பார்க்கிங் இருக்குது. கார் பார்க்கிங் நல்ல பெரிய ஒரு கிரவுண்டு தான் கார் பார்க்கிங் வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ என்னென்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா? நான் இந்த வீடியோ வந்து மறுநாள் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த வந்தப்போ ரொம்ப லேட் ஆச்சு. அப்போ எனக்கு வீடியோ எடுக்க முடியலை. அப்போ அது காரணம் இன்னொரு நாள் நான் எடுக்கேன் மறுநாள். அப்போ என்னென்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். முதல்ல அனுஷானுக்கு ட்ரெஸ் பார்ப்போம். ஷர்ட்டு தான் எடுத்திருக்கேன், ஜீன்ஸ் கூட போடுற மாதிரி. ஏன்னா அங்கே நாங்கள் ஷர்ட்டு தேடி தேடி பார்க்க லேடிஸ் போடுற மாதிரி ஷர்ட்டு கிடைக்கவே இல்லை. எனக்கு இங்கே கிடச்சி. அப்போ என்னென்ன பண்ணி ஷாப்பிங்னு பார்ப்போம். இது வந்து பிளாக்கு, எந்த டிசைன் இல்லாத பியூர் பிளாக்கு. இது வந்து அனுக்கதை, அனுக்க ஷர்ட்டு. இங்கே அனுஷானு இல்லை, வேறு ரெண்டு பேரும் மாறி மாறி இடுவோம். இப்போ சிஸ்டர்ஸ்னால் நம்ம ட்ரெஸ்ஸு மாறி மாறி போடுவோமே, அதுபோல் அவங்களுக்கு விருப்பப்பட்டால் இன்னொரு ஆளுக்கு விருப்பப்பட்டால் போடணும். இது பியூர் பிளாக்கா, டிசைன் இல்லை. அடுத்து வந்து டிசைன் உள்ள பிளாக், எல்லாம் பிளாக் தான் எடுத்துருக்கு. இதில் எல்லோ கலரில் டிசைன் வச்சு நல்லா இருக்குது. ஜீன்ஸ் கூட எல்லாம் போட நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குல்ல? இதுவும் அனுக்கது. அடுத்து ஷானுக்கது, அது பிளாக் ஒயிட்டு. இதாக இருக்கு பிளாக் ஒயிட் ஷர்ட். இதுக்கு விலை என்ன என்னது? 390, 290 அந்த ரேட் இருக்க ரேட் எல்லாம். அடுத்து வந்து அனுஷானோட டேடிக்கு ட்ரெஸ் பார்ப்போம். Pant black. அடுத்து வந்து கிரே கலரு. அவன் முக்கால்வாசி இங்கே தான் ட்ரெஸ் வாங்குறதுக்கு விருப்பம் உள்ளது. அங்கே நார்த்தில் உள்ள ட்ரெஸ் அத்தனையும் விருப்பம் இல்லை. அப்போ இது அடுத்து கிரே கலருக்கு பேண்ட்டு. அடுத்து ஷர்ட்டு லைட் காஃபி கலருக்கு. இது ஃபுல் ஸ்லீவு. இது டார்க் க்ரீன் கலரு. இது போட்டு பார்க்கறதுக்கு வேண்டி இது ரெண்டு எடுத்து போட்டு பார்த்தோம், அதாக்கும் வெளியில் இருக்குது. இதுவும் ஃபுல் ஸ்லீவு. அடுத்து white, pure white. Pure white நல்லா இருக்கு. நல்ல ஒரு லுக் இருக்குது நம்ம போடும்போது. இது ஹாஃப் ஸ்லீவு நல்லா இருக்கு.
கரண்ட் போச்சு ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கரண்ட் போச்சு. இது ஷானுக்கு செப்பல். அவள் வந்து எங்கே போனாலும் செப்பல் வாங்குற ஒரு ஹேபிட் வச்சுருக்கா, சாண்டலு. அனுக்கு ஷூ எப்படி விருப்பமோ அதுபோல் இவளுக்கு சாண்டல் செருப்பு நல்ல விருப்பம் உண்டு. அப்போ நான் எனக்கு கரண்ட் வந்த பிறகு எடுக்கிறேன். ஏன்னா ட்ரெஸ்ஸு, நானும் ட்ரெஸ் வாங்கினேன், அது காட்டுதேன். இப்போ கரண்ட் இல்லாமல் நல்லா இல்லை, கொஞ்சம் இருட்டாக தெரியுது இல்லை. கரண்ட் வந்தாச்சு. இப்போ பாருங்க, செப்பல் எப்படி கிளியராக தெரியுது. அடுத்து எனக்கு வாங்கின ட்ரெஸ் பார்ப்போமா? நான் வந்து டெய்லி யூஸுக்கு வீட்டில் டெய்லி போடுற மாதிரி உள்ள ட்ரெஸ் வேணும்னு அப்படி வாங்கினேன். இது ஒரு டாப்பு, 295 இதுக்கு ரேட். நல்லா இருக்கு. அது பிளைனு, கீழே எல்லாம் பிளைனு தான். டிசைன் வந்து இவ்வளோ தான் டிசைனு. கீழே ஃபுல் பிளைனு, சைடு ஸ்லிட்டு, ரேயன் துணி, நல்லா இருக்கு. அடுத்து இதே மாதிரி இன்னொன்று, கலர் வேறு. மேலே இவ்வளோ தான் டிசைனு, கீழே எல்லாம் பிளெயினு. நான் ஒரு துணி பைத்தியம். எங்கே போனாலும் எனக்கு துணி வாங்கணும். அது இப்போ கொஞ்சம் நாளாக தான், நேரமே இந்த பழக்கம் இல்லை எனக்கு. அடுத்து இது கொஞ்சம் ரேட்டு கூடுதல். இது 390. இது 390க்கு. இது வந்து சைடு ஸ்லிட் இல்லை, ஃப்ராக் மாடல். நல்லா இருக்குல்ல? 390க்கு எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பராக. இன்னொன்று நாலு டாப்பு நான் எடுத்திருக்கேன். இதுவும் வந்து 390யா? இதுவும் 390. இதுக்கு இதுவும் ஃப்ராக் மாடல், நல்ல லேயர் உண்டு. இவ்வளோ தான் எங்களை ஷாப்பிங் முடிஞ்சுச்சு. இது காட்டியாச்சு. அப்போ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஷாப்பிங் வீடியோ இது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா சைஸ் எந்த கடையில் போனாலும் கிட்டாது. இங்கே பாருங்க, எல்லு தானே, லார்ஜு. ஏன்னா மீடியம் வேணும், ஆனால் லார்ஜு, எக்ஸ்எல் இதெல்லாம் தான் இருக்கும். வேறு வழி இல்லாத நான் இந்த லார்ஜ் சைஸே வாங்கொள்ளாத போச்சு. ஏன்னா அது நம்ம குறைச்சி குறுக்குனா மதி. அப்போ ஏன்னா சைஸ் எங்கேயுமே கிட்டல. அப்போது இதுக்கே நான் ரெண்டு மூணு கடை ஏறி இறங்கி தான் வாங்கினேன். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலை சப்போர்ட் செய்யுங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.